Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், அபினேஷ் மோகன்தாஸ் அவரை பற்றி பேசலாமா? Who is Abinesh Mohandas? யார் இந்த அபினேஷ் மோகன்தாஸ்? ரைட், அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ரைட், இப்போ ரீசெண்டாக தான் கோல்டு மெடல் ஜெயிச்சார் Asian Youth Games under 19 kabaddi டிவிஷனில் பஹ்ரைனில், அதுவும் மனாமா பஹ்ரைனில் போய் ஜெயிச்சார். Very good performance. And இவர் பேசிக்கலி வடுவூர்லேருந்து, வடுவூர்ன்ற ஊர் திருவாரூரில் மாவட்டம், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், கிட்டத்தட்ட 46 கிலோமீட்டரு அங்கே திருவாரூர் டு வடுவூர். ஜெயிச்சுட்டு வந்தோன்னே honourable chief minister mister Stalin prize announce பண்ணிட்டு ப்ரைஸ் மணியை கொடுத்தாரு. 25 லேக்ஸ் இவருக்கு, அபினேஷ் மோகன்தாஸுக்கும் நம்ம kannaginagarkarthika அவங்களுக்கும் 25 லேக்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து பார்க்குறதுக்கு. கூஸ் பம்ப் மூமெண்ட். இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் நம்ம பசங்க கலக்குறாங்கன்னா சாதாரண விஷயமா என்ன? Very good. Final இவங்க வந்து ஈரான்ட்ட ஜெயிச்சாங்களே, 3 பாயிண்டில் தான் ஜெயிச்சாங்க, 35-32. Very close. ஏகப்பட்ட ஃபேன் பேஸு, ஃபேன் வந்தது எல்லாமே மோஸ்ட்லி தமிழ் ஃபேன்ஸ் தான். இந்த பையன் ரீசெண்டாக இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காப்புல அபினேஷ், நிறைய தமிழ் ஃபேன்ஸ் வந்து எல்லாருமே ஒரே சத்தம் அபினேஷ் அபினேஷ் தான் சத்தமாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னு. நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. நீங்கள் ஹைலைட்டை தேடி பார்த்து பாருங்க, பாருங்க இருக்கும். இவ்வளோக்கும் அந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஒன் சைடடாக போயிட்டு இருந்தது, 24-17, 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸு ஹாஃப் டைமில். அப்புறம் 24-21 ஆயிடுச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு. கடைசியில் 25-24, ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் கூட ஆயிடுச்சு 30வது நிமிஷத்தில். அதுக்கப்புறம் பிரமாதமாக விளையாடி டஃப் ஃபைட்டு தான். ஈரானே உங்களுக்கு தெரியும், இன்னும் ஃபசல், ஷாதுலு, நபி பக்ஷ் இவங்களாம் வந்த ஊராச்சே. பிரமாதமாக விளையாண்டாங்க பசங்க, 3 பாயிண்டில் தான் ஜெயிச்சாங்க. ஆனால் அந்த ஈரானியன் பிளேயர்ஸ்லாம் அவங்க ஆட்டிடியூடு ஷாதுலு மாதிரி ஆட்டிடியூடு, அதாவது நான் தான் பெஸ்ட், I am the பெஸ்ட்டுன்ற மாதிரி. இந்த அபினேஷ் இன்டர்வியூலேயும் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, ரொம்ப டஃப்பாக விளையாண்டாங்க, ரொம்ப குதி குதின்னு குதிச்சிட்டு இருந்தாங்க அந்த பிளேயர்லான்னு. ரைட், நம்ம அபினேஷை பற்றி பேசுகிறோம். அபினேஷ் மோகன் தான் திருவாரூர் மாவட்டம், பெருமை தமிழ்நாட்டுக்கு. இன்ஃபேக்ட் நானும் திருவாரூர் மாவட்டம் தான், கமலாபுரம். அந்த இடத்துல கமலாபுரம், காவலக்குடி அந்த மாதிரி ஊர்லலாம் நிறைய கபடி டோர்னமெண்ட் நடக்கும். சின்ன வயசுலேயே நான் பார்த்துருக்கேன், துபாய் போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இப்படி இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தான் ஃபேமஸ் கபடிக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர் மட்டும்தான் மெயின் கபடிக்கு. ஸோ அதனால அந்த வடுவூர்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து ஷைன் ஆகியிருக்காங்க. நமக்கு மோஸ்ட்லி இப்போது தெரியறதுல யார்? அஜித் குமார், அபினேஷ் நடராஜன், சுதாகர், மாசான முத்து, முகிலன் சண்முகம், அபிஷேக், CR66, ஆமாம், சேரன் அண்ணா, இவங்களாம் பிகேல்னால அவ்வளோ ஃபேமஸாக நம்ம நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. இப்போ இனிமேல் இந்த பையனை பற்றி நிறைய தெரியும். அதே மாதிரி 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து விளையாடிட்டு இருந்திருக்காரு ஒரு கபடி. அவங்க வீட்டில் அம்மா அலோவ் பண்ணவே மாட்டாங்களாம். ஆஸ் யூஷுவல் எல்லாருமே படி படின்னு தானே சொல்லுவாங்க. அம்மாக்கே தெரியாமல் போய் விளையாடி இருக்காரு இந்த பையன். கூட 2 சிஸ்டரு, அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரு இவரோட சின்ன வயசுலேயே. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையிலேருந்து வந்த ஃபேமிலி தான். ஒரே குறிக்கோள், நம்ம கபடி விளையாடணும் அப்படின்ட்டு நல்ல ஸ்பீச்சு மெசேஜ்லாம் ரொம்ப பிரமாதமாக கொடுத்தாரு. சில கிளிப்பிங்லாம் பார்த்தேன். அவர் சின்ன வயசில் வந்து இப்போ பெரிய பெரிய ஆளுங்க கூட விளையாடிட்டு இருக்காரு. ஆமாம், டிஃபெண்டர் இவர். அவங்களாம் பெருசாக லுங்கி கட்டிட்டு விளையாடுறாங்களா, அதில் இவரு போய் விளையாடுறாரு. அந்த அங்கேயே அந்த கிராமமே அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. எப்படி கண்ணகி நகர் வந்து கார்த்திகாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி வடுவூர் அந்த ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நிறையா கபடி ஃபேமஸ் அந்த ஊர். அண்ட் இவரோட அம்பிஷன் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்தியாவுக்கு ஜூனியர் லெவலில் விளையாடணும், சீனியர் லெவலில் விளையாடணுங்கிறாரு. அப்புறம் கார்த்திக் பிரதர் அண்ணா தான் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எங்கள் ஊரில், வடுவூரில். அவர் தான் எனக்கு வந்து டிசிப்ளின்னா என்ன, எத்திக்ஸ்னா என்ன, எப்படி ஒருத்தரை பழகணும், எப்படி விளையாடணும், சக்ஸஸ் தலை மேலே ஏற்றிக்க கூடாது, இந்த மாதிரி இந்த டிசிப்ளினான விஷயம்லாம் அவங்க கார்த்திக்ன்றவர் தான் அவங்க ஊரில் சொல்லி கொடுத்துருக்காரு பேருக்கு. அண்ட் அதுவும் இல்லாமல் இவர் தேனியில் ஸ்கூலிங், ஸ்டடீஸ் அண்ட் ப்ராக்டிஸ் ரெண்டும் ஒன்றா பேரலாக போச்சான். SDAT ஹாஸ்டல்னு ஒன்று இருக்குது தேனியில். அங்கே தான் இவங்க பர்ஃபார்மன்ஸ் இவங்களெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் வேறு பண்ணியிருக்காங்க, தங்கியிருக்காங்க. ஸ்கூலிங் டேஸில் சொல்கிறேன். அவரே சொன்னார், கோச்சஸில் நான் தேனியில் என்னோடய கோச்சஸ் வந்து நாகராஜ், அப்புறம் ராஜேஷ் சார், அப்புறம் ராமேஷ் கண்ணா சார் அப்படின்னு வருஷம் வருஷம் மாறிட்டே இருப்பாங்க. நான் கிளாஸ் மாற மாற அவங்க எல்லாமே எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க. டயட்டை பற்றி கேட்டாங்க. சொன்னால் அந்த ஹாஸ்டலில் வந்து கபடின்றதுனால 7 நாளும் நான்வெஜ் தான், ஹெல்த்து ஃபிட்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ப்ரோட்டீன் டயட்டும் நிறையா கொடுத்தாங்க. காலையில் பால் சாப்பிட்டு குடிக்கிறதாகட்டும், நைட்டு பால் குடிப்போம், அண்ட் முட்டை நிறையா எடுத்துப்போம். ஸோ டயட்டெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோன்னு. ஸோ எல்லாமே ஃபாலோ பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு குறிக்கோளோட எடுத்தோடனே நான் இந்தியாவுக்கு தான் விளையாடுவேன்னு ஒரு நினச்சிருந்தா அந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது. நம்ம கிராமத்துக்கு பேர் சேர்க்கணும், அம்மாவுக்கு பேர் சேர்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷனில் அவர் கபடி விளையாடுறதாகட்டும், அவரோட பேஷனும் அண்ட் அவரோட அம்பிஷன் என்னன்னு கேட்டப்போ அவர் சொன்னார், எனக்கு அர்ஜுன் அவார்டு வாங்கணும்னு. குட், இந்த 16 வயசுலேயே ஒரு பையன் அர்ஜுன் அவார்டு வாங்கணுன்ற ஒரு கோலோட போகிறாப்புல கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவாப்புல அந்த அவார்டை. மெசேஜ் டு யங்ஸ்டர்ஸ் என்ன கொடுத்தேன்னு என்னன்னு கேட்டாங்க. சொன்னார், என்ன எது செஞ்சாலும் விருப்பப்பட்டு செய்யுங்கன்னாரு. ஏன்னா வேண்டாம் விருப்பம் எதுவும் பண்ணாதீங்க, வேண்டாம் விருப்பம் எந்த கேமும் விளையாடாதீங்க, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த கேம் அப்படியே அட் எனி லெவல் நீங்கள் விளையாடுங்க, ஸ்டடீஸை விட்டு கொடுக்காதீங்க, keep practising, practice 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 and டிசிப்ளினாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, உனக்கு பிகேல யாரை பிடிக்கும்னு சொல்கிறார்ல டக்குன்னு சுர்ஜித் சிங். ஏன் இந்த வாட்டி டபங் டெல்லி சுர்ஜித் சிங் ஃபசல் ரெண்டு பேர் தான் மெயின் அவங்களுக்கு ஜெயிச்சது, கப்பு ஜெயிச்சதுக்கு. சொன்னார், சுர்ஜித் சிங்கோட ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் ஸ்கூல் லெவல்லேருந்தே நான் அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாரு. நல்லா இருந்தது அவரோட இன்டர்வியூ கேட்கறதுக்கெல்லாம். வாழ்த்துக்களை சொல்லுவோம். And all the best Abinesh Mohandas, உங்களோட கனவுகள் எல்லாம் நினைவாகும். அண்ட் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை பிகேஎல்ல பார்ப்போம். ஒரு நாள் என்ன, வெரி சூனே வந்துடுவீங்க நீங்கள் பிகேலுக்கு. அண்ட் அவரும் சொன்னார், பிகேஎல் எனக்கு விளையாடணுன்றது ஆசை இருக்குது. அப்புறம் junior level India, senior level இந்தியான்னு நிறைய இருக்குது. இப்போ ஏஷியன் கேம்ஸ், இப்போ வேர்ல்டு கப் நடந்துட்டு இருக்கு, women world cup, second world cup, அப்புறம் மென்ஸ் வேர்ல்டு கப் வரும். இப்போ என்னன்னாலும் 3-4 years down the line senior டீமுக்கு அவர் வந்துடுவார். ஸ்கில் லெவல் அந்த லெவலுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே தெளிவாக இருக்காப்புல அந்த பையன், அது ரொம்ப முக்கியம். என்ன பேசுகிறோம், என்ன பேசக்கூடாது, எப்படி இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்றத நல்லா அழகாக அவருக்கு திரும்ப திரும்ப சொன்னார். கார்த்திக் அண்ணா தான் எனக்கு இது எல்லாமே சொல்லி கொடுத்தாரு.
கேம் ஒரு பக்கம் போனாலும் அதை எப்படி நீ உன்னை எடுத்துக்கணும், ஏன்னா மண்டகணம் வரக்கூடாது, தலகணம் வரக்கூடாதுன்ற மாதிரி அவருக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காருங்களே, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல்ல அவர் மண்ணில் ஆற்றுல விளையாடி இருக்காரு, அதுலேருந்து மேட்டுக்கு விளையாடி இந்த இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணோன்னா எவ்வளோ பெருமையான விஷயம், சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி kannaginagarkarthika பற்றி நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், எண்டு காலில் வைக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறேன், எனக்கு தெரியாத விஷயம் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் சொல்லுங்கள். அபினேஷ் மோகன்தாஸை பற்றி நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி மேலும் மேலும் நிறைய கபடி பிளேயர்ஸ் வரணும், யங்ஸ்டர்ஸு அண்ட் ஸ்போர்ட்ஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும், அலாங் வித் ஸ்டடீஸ். ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸையும் டிசிப்ளின் நான் எப்போது சொல்கிற மாதிரி தான். எனிவே இப்போதைக்கு தான் உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.